வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளி எங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணோம் அப்படிங்கிறத தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்துட்டு மூணாவது வருஷம் நான் வந்து இந்த ஆடி வெள்ளி வந்து நான் சாமி கும்பிடுறது. இந்த ஆடி வெள்ளி எதுக்காக சாமி கும்பிட ஆரம்பித்தேன், அப்புறம் இன்னொரு உங்களுக்கு பெரிய ஒரு பிக் சர்ப்ரைசஸ் எல்லாம் இருக்குது. பட் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் வந்து தெரியும். பட் அது எந்த இடத்துல அதை இது வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியுது. பட் ஏதோ ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவேன். அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக வந்து இருக்க போகுது. காலையில் எப்பவும் போல் ஒரு ரெண்டே முக்காலுக்கெல்லாம் வந்து எழுந்துட்டேன். எழுந்து ஒரு ச ஹீட்டர் போட்டுட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு படுத்து என்ன ஆச்சுன்னா அது ஒரு மூன்றரை மூணு இருபது இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எழுந்து கடகடன்னு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கோலம் போய் வெளியே போட்டுட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு நாலரை மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த டைமில் சா விளக்கேற்றி வச்சு சாமியை கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவல் போயிட்டு போயிட்டேன். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் திருவானைக்கோவிலும் ஒரு சக்தி பீடம். அதனால அங்கே போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டு, ஏன்னா இந்த மாதம் வந்து சக்தி மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. க கடக மாதம், கற்கட மாதம், இல்லை வந்து சக்தி மாதம். எல்லா மாதங்களை விட இந்த மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம், அம்மனுக்கே உரியா உரிதான மாதம் அப்படிங்கிறனால ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒரு சக்தி பீடத்தை போய் வணங்கலாம். இல்லை பக்கத்துல ஏதோ ஒரு அம்மன் கோயிலில் போய் வணங்கலாம். அதனால நான் வந்து எனக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கிறனால நான் திருவானைக்கோவிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு ஒரு செவன் ஓ கிளாக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே ஒரு அஞ்சேகளுக்கெல்லாம் வந்து சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. அகிலாண்டேஸ்வரியை கும்பிட்டு வெளியே வந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு ஒரு ஏழு மணி ஏழு அஞ்சுக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு தம்பி அவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டை கட்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா ரெண்டே முக்கால் மூணு மணிக்கெல்லாம் எழுந்தனால கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கிறனால தம்பி அவங்க எப்பவுமே ஏழரைக்கெல்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க, கிளம்பிடுவாங்க. அதனால நான் ஒரு ஏழே முக்காலுக்கெல்லாம் கொஞ்சமாக அப்படியே படுத்து ஒரு எட்டரைக்கு தான் வந்து எழுந்தேன். எழுந்த அப்புறமா மீதி வேலை இந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் வந்து இப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மலாகவே தூக்கம் வருதுன்னா நீங்கள் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்ய போகிறீங்கன்னா வெளியே வந்து நம்ம உட்கா சும்மா உட்கார்ற இடம் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த நேரத்தில் கொஞ்சம் சாஞ்சு இப்படியே வந்து கண்ணை மூடி படுத்துக்கோங்க. பெட்டில் வந்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் பூஜை ரூம்குள்ளே வந்து போய் எல்லாம் வந்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பெருசாக பூஜையெல்லாம் ஏதாச்சும் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதை ஃபாலோ பண்ண இஷ்டம் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியெல்லாம் எனக்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, தாராளமாக உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அம்மா, பெரியம்மா, எங்கள் பாட்டியெல்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிய டைமில் ரெண்டு டு ரெண்டு அந்த டைமில் வந்து வந்தாங்க. அப்புறம் நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் அந்த அந்த அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்க வேண்டியது, அந்த கயிறு வந்து ஒரு நல்ல கயிறாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல கயிறு வந்து வாங்கிட்டு வந்தேன். கையிலே பின்னின கயிறுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அது அதுக்கப்புறம் குங்குமம் வந்து நான் தனியாக வந்து தாளம்பூ குங்குமம் வாங்கிட்டு வந்து அதை தனியாக நான் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து அதில் வந்து போட்டு தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். மஞ்சள் கிழங்கு இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுட்டேன். ஈவினிங்காக கொஞ்சமாக மல்லிகைப்பூ, ரெண்டு வெத்தலை பா வெத்தலை பாக்கு, அப்புறம் ரெண்டு வாழைப்பழம் வச்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. நான் இது எதுக்காக வந்து இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைக்கு பூஜை, நிறைய பேர் வீடுகளில் வந்து கன்னி பூஜை, அதாவது அவங்க வீட்டில் யாராச்சும் ஒரு பொம்பளை பிள்ளைங்க வந்து இறந்துருந்தாலும் இல்லை வந்து பெரியவங்களுக்காகவோ வந்து இல்லை அவங்களோட முறைகளில் வந்து பரம்பரையாக வந்து அவங்க அதே மாதிரி வந்து ஆடி மாதம் ஒரு கன்னி பொண்ணுகளுக்காக வந்து சாமி கும்பிடுறது இருக்கு இல்லையா, இறந்தவங்களுக்காக சில பேர்லாம் கும்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் கும்பிடல. நான் வந்து சுமங்கலிகளுக்கு வந்து இந்த சுமங்கலி பூஜை மாதிரி செய்யணும்னு ஆசை. பட் எனக்கு வந்து அது எடுத்து தரதுக்கோ இல்லை வந்து அது எப்படி முறையாக செய்யணுமோ எனக்கு தெரியல. அப்படிங்கிறனால நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கல. எங்கள் பக்கத்தில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டு எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, பட் எனக்கு நாலு பேர்த்துக்கு வந்து இப்படி சுமங்கலி இந்த தாலி மஞ்சள் கயிறு இதை மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் கொடுக்கணும், எனக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் போட்டு அவங்க வந்து கொஞ்சம் திருப்தியாக போகிற மாதிரி எனக்கு வேணும் அப்படிங்கிறப்ப சரி இதுவே செய்யுன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இதை ஃபாலோ பண்ணேன். எனக்கு வரலட்சுமி நோன்பு எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் இது எடுத்துறது எப்படி, நம்ம வீட்டில் பழக்க வழக்கங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால சரி இது மாதிரியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, நம்ம வீட்டிலலாம் ஆம்பளை பசங்க தான் இருக்குது. நம்மளுக்கு இந்தெல்லாம் ஃபங்க்ஷனை விட்டோம், நம்ம காது குத்தெல்லாம் முடிச்சிட்டோன்னா அவங்க இருபத்தோரு வயசோ இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கல்யாணம் வந்தால் தான் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனே. பட் அப்படி வந்து வீடெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் நடுவில் நடுவில் தம்பிங்களோட பர்த்டே ஆகட்டும், இந்த மாதிரி வந்து பூஜைகள் ஆகட்டும், இதெல்லாம் செஞ்சோம்னா நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒரு சந்தோஷம் பிரியமாக போகிறப்ப வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு இதெல்லாம் வந்து என்னோட இதில் இது வந்து இதெல்லாம் நானாக யோசிச்சுக்கிட்டது தான். அதனால நான் வந்து இப்படி நாலு பேர்த்த கூப்பிட்டு நான் சாமியெல்லாம் கும்பிட்டு எனக்கு மன திருப்திக்காக வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
पुरुषार्थप्रदा पूर्णा भोगिनी भुवनेश्वरी।
இதுவே வந்து உங்கள் வீட்டில் கன்னி பூஜை, கன்னி யாராச்சும் அவங்க வந்து இதாக இறந்துட்டாங்க அவங்களுக்காக செய்யணும்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் படை படைச்சி எல்லாம் செய்யணும். நான் அதெல்லாம் கிடையாது. எப்பவும் போல் ஒரு அஞ்சு வகையான பழங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம சாமிக்கு செய்கிறோம் இல்லையா, அஞ்சு வகையான பழங்கள் பொங்கல் வச்சு நெய்வேத்தியமாக அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். எப்பவுமே சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வெளியே வந்து நம்ம நிலவாசப்படியில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உள்ளே வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் வந்து உள்ளே விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே விளக்கேற்றணுங்கிறாங்க. உங்கள் வீட்டில் எப்படி முறையோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
त्रिलोचना खट्वाङ्गादिप्रहरण
வந்துட்டு பொங்கல் வளையல் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே யார் யாரெல்லாம் நம்ம இன்வைட் பண்ண போகிறோமோ அவங்களோட சைஸ் எல்லாம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு தெரியும். ரெண்டு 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 நாலு ரெண்டு ஆறு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அவங்கவுங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சு தனித்தனியாக நாலு நாளாக வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு சைஸ் ஒரு ஈவனாக எல்லா சைஸும் வாங்கிட்டு வந்துட்டா அவங்களுக்கு ஒருவேளை என்ன மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது செட் ஆகாது, அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால அவங்கவுங்களுக்கு என்னென்ன சைஸ்ன்னு நம்மளுக்கா ஒரு அசம்சன் இருக்குல்ல, அந்த அளவுக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அப்போ தான் அது கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ அதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பஞ்சதீப விளக்குல எண்ணெய் ஊற்றி அதுக்கு பஞ்ச திரியெல்லாம் போட்டு அதில் கொஞ்சமாக நம்ம கற்பூரம் வந்து வச்சுட்டேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக நம்ம விளக்கேற்றிக்க முடியும் அப்படிங்கிறனால இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வர சொன்னேன். ஏன்னா எல்லாரும் நின்று வச்சுட்டு நம்ம அதை பண்ணவும் இதை பண்ணவும் அது வந்து டக்குன்னு விளக்கேற்றுறப்ப விளக்கெரியாமல் இருந்தால் அது மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால அதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ மாலை வந்து இந்த தடவை போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு வருஷத்தோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முன்னாடியே வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா சில பல காரணங்களால் இந்த நாள் வந்து நம்ம செய்ய முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை போய்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலுமே நான் சாமியை நல்லா வேண்டிட்டேன். நான் ரெண்டு வா ரெண்டு வருஷம் வந்து கண்டினியூவாக முதல் வாரம் வந்து நான் சாமியை கும்பிட்டேன். இதுக்கு வந்து நீ தான் வந்து எனக்கு வழிவிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நிஜமாலுமே மனதார வந்து வேண்டிக்கிட்டேன். நான் ஏன்னா எனக்கு அந்த அன்னைக்கு வந்து செய்ய அந்த ரெண்டு நாள் வந்து எனக்கு
चण्डिका चण्डमुण्डा सुरनिषूदिनी क्षराक्षरात्मिका सर्वलोकेशी विश्वधारिणी त्रिवर्गदात्री सुभगा त्र्यम्बका त्रिगुणात्मिका स्वर्गापवर्गदा शुद्धा जपा पुष्पनिभाकृतिः।
இதெல்லாம் இயற்கை, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு காரணம். அதனால் நான் யோசிச்சுக்கிட்டே தான் வந்து இதெல்லாம் இது பண்ணல. அதனால் வந்து திடீர்னு தான் மாலையெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருந்தனால இந்த தடவை அந்த மாலை பிரிஞ்சு, நீங்கள் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் நான் வந்து முன்னாடியே கொடுத்துருந்தேன். எனக்கு இந்த மாதிரி தான் எங்கள் சாமிக்கு மாலை வேணும், காமாட்சி அம்மனுக்கு இவ்வளோ அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், இந்த மாதிரி நல்ல நாள் இல்லாத நாள்லையும். அதனால் அப்படியே தான் போட்டிருந்தேன். போன வருஷம் நான் தாமரை மாலை போட்டிருந்தேன். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். கும்பிட்டது வீண் போகவே இல்லை. நல்லபடியாக வந்து நான் சாமி கும்பிட்டுட்டேன். வரலட்சுமி நோன்பு நான் எடுக்கிறப்பவே வந்து கரெக்டாக நம்ம வந்து எல்லா வருஷமும் எடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அப்போவுமே நம்ம ஆஸ் எ லேடிஸாக நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அப்படின்னு கேட்டப்போ, நீங்கள் கண்டினியூவாக நல்லபடியாக மனசார நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரவே வராது அப்படின்னு போன வருஷம் நான் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜை எடுக்கிறப்ப சொன்னாங்க. அது வந்து இந்த வருஷம் எனக்கு இந்த சாமி கொடுக்குறப்பே அப்படி ஆயிட்டனால ஒரு மாதிரி ஃபீல் இருந்துச்சு. பட் அதுக்கு உண்மை, நான் வந்து மனசார ரெண்டு வருஷம் நான் சாமி கும்பிட்டேன். இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் எனக்கு எந்த தங்கு தடை இல்லாமல் நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். இருந்தாலுமே இதெல்லாம் இயற்கை அப்படிங்கிறப்ப நம்ம நெக்ஸ்ட் வீக் வச்சுக்கலாம்னு நான் முடிவு பண்ணி தான் வச்சிருந்தேன், மைண்ட் செட் பண்ணி தான் வச்சிருந்தேன். பட் இருந்தாலுமே எனக்கு சாமி வந்து அப்படி ஒரு சூழ்நிலை கொடுக்கல. நிஜமாலுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சப்போ. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் நாத்தனார் அவங்களுக்கு தான் வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ரெண்டு நாள் போன தடவையில எல்லாத்துக்குமே அது ஃபுல்லாக லைனாக அடுக்கிட்டேன். இந்த தடவை வந்து அப்போ வந்து ப்ராப்பராக எனக்கு இந்த கலர் அப்படி இப்படின்னு எடுக்கவே முடியல அப்படிங்கிறனால எல்லாத்துக்குமே தனித்தனி ரிட்டன் கிஃப்ட்ஸ் வச்சு பூஜை ரூம் வச்சு அவங்க அது எல்லாத்துக்குமே பூஜை பண்ணிட்டு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டேன். இந்த தடவை என்ன பண்ணேன், எங்கள் நாத்தனாருக்கு வந்து தனியாக அந்த செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு பேர்த்தினாலுமே இந்த தடவை வந்து வர முடியல, ரெண்டு பேருமே ஒரு வேலையில் இருக்காங்க அப்படிங்கிறனால இப்போ வந்து லீவ் போட்டு வரலாம் வேலையில் இருந்தால், பட் அந்த லீவ் போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருந்தனால வர முடியல. ஏன்னா ரெண்டு வருஷமே அவங்க வந்துட்டாங்க ரெண்டு பேருமே, இந்த வருஷம் தான் வந்து வர முடியல. அதனால நான் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அவங்க அந்த நான் கூட அடுத்த நாளே கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. பட் அவங்களுக்கு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து நான் தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரர் வர சொல்லி பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை எல்லாமே நான் தான் செஞ்சிருந்தேன். ஏன்னா அவருக்கு வந்து லீவு கிடைக்கல அப்படிங்கிறனால நான் வந்து எல்லா பூஜையும் வந்து செஞ்சிருந்தேன். இப்போ நான் இங்கே எங்கள் வீட்டுக்காரருக்கு இது பண்ணுற மாதிரி அந்த அக்காங்க வந்து எனக்கு கரெக்டாக இதுக்கப்புறம் இதை செய்யணும், இதுக்கப்புறம் இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் நிற்கிறப்ப நம்மளுக்கே டெய்லி பூஜை செஞ்சாலுமே திடீர்னு வந்து ஒரு பதஷ்டம் ஆயிடுது. ஃபஸ்ட்டு தீபத்தை காட்டணுமா தூபத்தை காட்டணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டெய்லி நம்ம செய்கிற தூப தீப ஆராதனைகள் தான். பட் அதுவே நிறைய பேர் நிற்கிறப்போ ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது. அதனால் இன்றைக்கி வந்து அவர் தான் செஞ்சிருந்தார். போன வருஷம் வீடியோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி எப்போவுமே தொட்டாங்குச்சி வச்சு தான் வந்து சாம்பிராணி போடுவேன். இன்றைக்கி வந்துட்டு தனியாக கப் சாம்பிராணி, சாம்பிராணியே உள்ளே போடாமல் எம்டி கப் வந்து வாங்கிட்டு வந்துட்டு நான் வந்து வீ வீட்டிலையே ஒரு மிக்ஸ் பண்ணி மூலிகை சாம்பிராணி மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாமிக்கெல்லாம் என்னென்ன காட்டணுமோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். அந்த இது வந்து சாம்பிராணியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதனால் வெறும் கப்பை மட்டும் வச்சு அதை மட்டும் பற்ற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த சாம்பிராணி வீட்டில் நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா அந்த சாம்பிராணியை போட்டு வந்து சாம்பிராணி ரெடி பண்ணிக்கிட்டேன்.
டக்குன்னு கொட்டாங்குச்சி போட்டு நம்ம இது பண்ணோம்னா புகை ஒரு மாதிரி வந்து நம்மளுக்கு கண்ணிலலாம் தண்ணி வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இதுவே வந்து வெறும் எம்டி கப் சாம்பிராணி மாதிரி வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் சாம்பிராணி என்னென்னலாம் அதுக்குள்ளே ஆட் பண்ணமோ, நான் நாயுருவி இல்லை வந்து நாய்க்கடுகு அது இதுன்னு என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் நம்ம போட்டு குங்குளியமெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக மிக்சிங்கில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒருத்தவங்க வீட்டில் ரெண்டு தேங்காய் உடைக்கிற பழக்கம்லாம் வந்து இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு தேங்காய் தான் வந்து எப்போயுமே உடச்சதை நான் பார்த்துருக்கேன். அப்படிங்கிறனால ஒரு தேங்காய் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம அந்த பஞ்ச தீபத்தையெல்லாம் வந்து நான் விளக்கேற்றி எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டேன். ரெண்டு பசங்களுமே நம்ம டெய்லி வந்து விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்றனால அதில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இது, அதனால் நானே மணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறனால வெயிட்டாக இருக்கும். அதை அடிச்சுட்டு அதுக்குள்ளே நான் வந்து அந்த விளக்கெல்லாம் அவருக்கு ஏற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் வந்து நான் சாமி கும்பிட்டு விளக்க மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து வே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிலவாசப்படி காட்டிட்டு எல்லாத்துக்கும் தீ தீபாராதனை வந்து நான் காட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போன தடவை வந்து அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு வந்து குட்டி பிள்ளைகளுக்கு வந்து வளையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கெல்லாம் கொடு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அந்த குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வளையல் போட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். சாமி கும்பிடுறோம் இல்லையா, இந்த இதில் வந்து ஒரு இன்றைக்கி ஒரு நான் பதினஞ்சு ப பதினாறு பதினேழு பேர்த்துக்கு வந்து நான் கொடுத்துருப்பேன். ஒரு ஒற்றைப்படியில் தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் மறுபடியும் யாராச்சும் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருந்தேன். அதனால் வந்துட்டு இந்த ஆடி மாதமாக இல்லை, நான் எல்லா மாதமே வீட்டுக்கு புதுசாக ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு சுமங்கலிகள் வர்றாங்கன்னா எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுப்பேன். இப்போ நிறைய பேர் போன தடவைலாம் நிறைய கான்ட்ரவர்சிஸ் போனனால இப்போ யார் வந்தாலுமே ஒரு ஜாக்கெட் பிட் கொடுக்கறனால நம்ம குறைஞ்சு போகிறதில்ல. அதனால் யாரும் எல்லா யார் வீட்டுக்கு வந்தாலுமே அவங்களுக்கு வந்து நம்ம இதெல்லாம் கொடுக்கறது வந்து வழக்கமாக வச்சுட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு நான் சாமி கும்பிட்டேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பத்து பேருக்கு வந்துட்டு நான் இது நான் சாமி கும்பிட்ட இந்த சுமங்கலி இது வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸோடு எல்லாமே சேர்ந்து இங்கே எல்லாத்துக்கும் என்னென்ன கொடுத்தனோ அது எல்லாருமே ஒரு டென் மெம்பர்ஸ்க்கு வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இது இந்த இந்த டைம் இந்த வாரத்துக்கு. அடுத்தது வரலட்சுமி நோன்பு வந்து நெக்ஸ்ட் அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்த அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். பட் என்ன வளையல் சைஸ் தான் வந்து தெரியாது. அதனால மோஸ்ட் ஆஃப் வந்து ஒரு ரெ ரெண்டு சைஸாக வந்து வச்சு ரெண்டே அனுப்பலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நாலு வளையல ரெண்டு வளையல் ரெண்டு நாலுனா ரெண்டு வளையல் ரெண்டு ஆறு அந்த மாதிரி வச்சு வந்து அனுப்பலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இது வந்து இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் யாராவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். பட் ஃபஸ்ட்டு டென் மெம்பர்ஸுக்கு தான் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து என்னால் கொடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு டென் மெம்பர்ஸ் வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் வரலட்சுமி நோம்பப்போ மறுபடியும் கொடுப்பேன். அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லியோ இல்லை வந்து வீக்லி ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ்க்கோ டூ த்ரீ மெம்பர்ஸ்க்கோ வந்து கண்டிப்பாக இனிமேல் வாரம் ஒரு நாள் லாங் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னேன்னா ஏதோ எல்லா லாங் வீடியோலையும் நான் சொல்ல போகிறதில்ல, ஏதோ ஒரு லாங் வீடியோவில் இந்த வீடியோவுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து நான் இந்த மாதிரி சாமி நான் சாமி கும்பிட்ட ஜாக்கெட் பிட்டும் இது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நான் கும்பிடக்கூடிய மகாலட்சுமி எல்லா ஜாக்கெட்டையும் வந்து நானே வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால யாரோ ஒருத்தருக்கு வந்து கொடுக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கேன். அது எந்த வீடியோ என்னன்னு வந்து அந்த வீடியோ வீடியோவில் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா வேறு ஏதாச்சும் அது இதுன்னு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட இது. இது வரைக்கும் யாராச்சும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ தூரம் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறது வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் பார்த்தாலும் சரி, யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, ஏன்னா ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்களே எங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இன்ஸ்டாவில் வந்து என்னோட இதில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு க டென் மெம்பர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடியதில் வந்து நான் அனுப்புகிறேன். நீங்கள் அதுக்கடுத்து நீங்கள் இது பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். நம்ம ரெகுலராக மெசேஜ் வரப்போ நான் வந்து டென்னுங்கிறது இன்க்ரீஸ் பண்ணி கூட நான் அனுப்புவேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுல அதில் எனக்கும் ஹாப்பி தான் அப்படிங்கிறனால வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் நான் பேசிட்டேன். எல்லோரும் வந்து வந்து உங்களுக்கு ஒரு கிவ் அவே அப்படின்னு எல்லாரும் கொடுக்குறாங்க இல்லையா, நீங்கள் அந்த மாதிரியும் கூட வச்சுக்கலாம். நான் வந்து சாமி கும்பிட்டு அந்த சாமி கும்பிட்ட இதோட உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான். பூஜை வந்து நான் ரெண்டாவது வெள்ளி அன்னைக்கு செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை ஈவினிங்கோ இல்லை வந்து சாட்டர்டே ஆர் மண்டேக்குள்ளே வந்து அந்த லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு மூணாவது வெள்ளி, நாலாவது வெள்ளி, அஞ்சாவது வெள்ளி, இந்த மூணு வெள்ளியிலையுமே ஏதோ ஒரு வெள்ளி வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணி வச்சது எல்லாத்தையும் எடுத்து வந்து கொடுத்துட்டேன். நான் சாப்பாடு வந்து முன்னாடியே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப என்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை எட்டு மணிக்கு மேலே சாப்பிட்டு நாங்களாம் பரிமாறுறவங்களாம் சாப்பிட்றதுக்கு nine thirty ten o'clock வந்து ஆயிடுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ப படுக்கிறதுக்கு இல்லை ten thirty eleven o'clock ஆயிடுது. ஏன்னா நாங்கள் அரே எல்லாத்துக்கும் இது இப்போ பரிமாறிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நானே எங்கள் வீட்டுக்காரரோ என் என் வீட்டில் எங்கள் ரிலேஷன் எல்லோரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவோம். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு ஒரு ஏழே கால் அந்த டைமில் சாப்பாடு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டோம்னா நம்ம கொஞ்சம் நாங்களாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கும் கரெக்டாக டைம் இருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் வந்து முன்னாடியே அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதனால தான் கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆறரைக்கு வர சொல்லி சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு நல்லபடியாக வந்து இன்றைக்கி முடிஞ்சுது. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு டைம் வந்து இதை கரெக்டாக பண்ணல அப்படி எதுவுமே எனக்கு தோணல. அவ்வளோ திருப்தியாக நான் இன்வைட் பண்ண எல்லாருமே வந்திருந்தாங்க. அவ்வளோ திருப்தியாக வந்து இருந்துச்சு.
நான் ஒரு மன நிறைவான இந்த சாமி கும்பிட்டேன். இந்த மூணு வருஷமாகவும் நான் அப்படி தான் வந்து கும்பிட்டேன். எந்த ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதோ அப்படிலாம் எதுவுமே இல்லை, நிம்மதியாக தான் கும்பிட்டேன். அதே மாதிரி தான் வந்து கும்பிடு இது பண்ணியிருக்கேன் இந்த தடவையும். நிஜமாலுமே நான் சாமி கும்பிட்றது வந்து நான் அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். சில தருணங்களில் சில இடங்கள்ல நம்மளாம் இப்போ சாமி நம்மளுக்கு இதை ஹெல்ப் பண்ணியிருக்குது அப்படிங்கிற நிறைய இடங்கள்ல வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் நான் வந்து அதை கண்டினியூ பண் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கும் வந்து நம்மளுக்காக ஒரு நம்பிக்கை ஒரு இடத்துல வர்றப்போ தான் நம்ம அதை விடாமல் கண்டினியூ பண்ணுவோம். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து சில இடங்கள்ல நடந்தப்போ நம்ம வந்து அதை வந்து இப்போ புரிதலுக்கான மனப்பக்குவமே வந்து சில இடங்கள் நம்மளுக்கு வந்து அது ரா ஒருவேளை அது நடக்கலைனாலும் இது இந்த காரணத்துக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த புரிதலும் வந்து சேர்ந்தே வந்திருக்குதுன்னு சொல்லுவேன். நாளைக்கு இன்னொரு ராங் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.